Rangasamuthiram குளம்னு இந்த பதும்பள்ளி தாலுக்கா ராயர்பாளையத்தில் இருக்குது. இந்த குளத்தை பொறுத்தளவு 22 ஏக்கர் பரப்பளவு இருக்கும். இது முதல்ல வந்து தூர்வாரப்படாமல் கரைகள் வந்து ரொம்ப டவுனில் தண்ணியினுடைய கொள்ளளவை வந்து தக்க வைக்கிற அளவுக்கு இல்லாமல் இருந்தது. ஏறத்தாழ இதனுடைய கெப்பாசிட்டியில் விட ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போ நம்ம எல்லாம் வந்து kousikanathikarangal ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டோம் சிஎஸ்ஆர் நிதி உதவியோடு. இப்போ நம்ம இந்த குளத்தை புனரமைக்கணும்னு நினச்சா அதற்கான காரணங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து இதற்கான நீர்வழிப்பாதைகள், இரண்டு நீர்வழிப்பாதைகளில் இயற்கையாகவே தண்ணீர் வரும், எந்த விதமான கலப்படமும் இல்லாத தண்ணீர், மழை நீர் மட்டும் வர்ற மாதிரி அமைப்புள்ள குளம். அதே மாதிரி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் இந்த பகுதிக்கான மிகப்பெரிய குளமே இதுதான். அப்போ இந்த குளத்தை புனரமைக்க வேண்டியது இந்த பகுதி மக்களுக்கான ஒரு பெரும் தேவையாக இருக்குது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு 10 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் உதவுற ஒன்று. இதையெல்லாம் தாண்டி நாம் விவசாயிகள்னு ஃபிக்ஸ் ஆகிக்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே பஞ்சாயத்து போர்வெல் இருக்க போர்வெல்கள் இங்கே 10 கிலோமீட்டரில் இருக்கிற பஞ்சாயத்து போர்வெல்களுக்கும் இது மிகப்பெரிய உதவியாக இருக்கிற குளம். அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த பகுதிக்கான முக்கியமான குளங்கிறனால இதெல்லாம் தூர்வாரி இருக்கோம். இப்போ கரைகளை பொறுத்தளவு நம்ம ஏறத்தாழ ஒரு 10 அடி உயரத்துக்கும் அகலங்களையும் அதிகப்படுத்தி நாளைக்கு வந்து அத்திக்கடவு தண்ணி வந்தாலும் சரி, இல்லை மழைநீர் வந்தாலும் அதையே உள்ளே பிடிச்சி வச்சு சேகரம் பண்ணி எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துகிற மாதிரியான ஒரு பெரும் கொள்ளளவை நாம் அதிகப்படுத்தியிருக்கோம்.